இன்றைக்கி விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் செய்ய போகிறாரு. அவர் பிரச்சாரம் செய்யும் பொழுது மின்தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தவெகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்தடை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே உயர் மின்னழுத்த கம்பிகள் இருக்கிறதுனால தொண்டர்கள் அதிகமாக கூடும் இடத்துல அவர்கள் மின் கம்பத்தில் ஏறுவாங்க. அதனால் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் எங்களுக்கு மின்தடை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இன்றைக்கு வந்து நாகப்பட்டினத்தில் மின்தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விஜய் அவர்கள் தவெகவில் காளியம்மாள் இணைய போவதாக தகவல் வெளியாகிருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா உண்மையா பொய்யா அப்படி ரூமரா அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா காளியம்மாளை பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே சேர்க்கல. சீமான் கட்சியில் சேர போகிறதா தகவலும் எதுவும் வரல. அதிமுக சேர்க்க போகிறதில்ல, பாஜகவும் சேர்க்க போகிறதில்ல, திமுகவும் அவங்கள கண்டுக்கலை. அதனால் அவங்க தவெகவில் இணைவதாக கண்டிப்பாக இணைவாப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மீனவர் மத்தியில் அதிக செல்வாக்கு பெற்றிருக்கிறாங்க. அவங்க விஜய் முன்னிலையில், அதாவது இன்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வர விஜய் முன்னிலையில் அவர்கள் கா தவெகவில் இணையப் போவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் இன்னைக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது முப்பத்தைந்து நிமிடங்கள் மட்டுமே பேச வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு முப்பத்தைந்து நிமிடங்கள் என்றது அதிகம் தான். அவர் இருபது நிமிடம் பேசினாவே அந்த வாரம் முழுக்கும் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் முப்பத்தைந்து நிமிடங்கள் போது அது அதிகம் தான் அவருக்கு. விஜய் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அவர் மாநாட்டில் பாயசம் பாவேசம் அப்படின்னு பேசும்பொழுது அது ட்ரெண்டிங் ஆச்சு. அதே மாதிரி அங்கிள் அப்படின்றது ட்ரெண்டிங் ஆச்சு. அதனால் அவருக்கு முப்பத்தைந்து நிமிடங்கள் அப்படின்றது அதிகம் தான்.